எப்படியும் காழ்ப்பட முகத்தரசி கொடுக்காமல் தகடம் செய்து மண்டபர் எபத்தி தேசத்தை மாண்டவர் எப்படி காப்ப <muchas> <muchas>

மகி득 கிடைக்க வேண்டியவங்களே நிறைந்திருந்த தவறிழைத்த மனிதப்பிள்ளை மண்டா கடவுளே வெற்றி மீது பிரபு இந்த கரையில்ல சேர்த்து பதிய வேண்டியதுக்கு பிரபூதி வந்துமா இந்த இனிமேலமே வேறு வரத்துக்கு பதல்ல பிரமா வர வேண்டியது வருமானே அப்படி பிறந்தால் கொண்ட திருவிடியல் வளமான வர நிரந்திட்டப்படவும்

உன்னுடைய சத்தியத்தை இதே பகவான் லோகத்திற்கு நிலைமுறை செய்யும் வகையில் தேவலோகத்திலே தேவாதி தேவர்கள் எடுத்த வாக்குவாதத்தின் காரணத்தினால் உன்னை சோதிக்க நிலை ஏற்பட்டது அந்த சதயமா நதிக்கரை உங்களை சந்தித்து கட்டி கட்டி அடித்தது நட்சத்திரங்கள் அல்ல சொக்கிரமாக அதோ காட்சியளிக்கிறார் அளிக்கிறார் வணங்கி உன்னுடைய மனைவி வந்து அடிவாளது காலகண்டர் அல்ல அகிலமாக அதோ காட்சி அளிக்கிறார் வணங்கி